Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எஃப்ஜேக்கு தரமான செருப்படி பிக் பாஸ் சைட்லேருந்து கிடச்சிருக்கு. எஸ், அவங்கள வந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லாகவே எஃப்ஜே வந்து ரொம்ப திமிரா லெத்தாஜிக்கா என்னடா என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு திமிர்லே தான் அலைஞ்சா. ஸோ ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அந்த பிக் பாஸை மதிக்கணும் அப்படின்றதே கிடையாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அப்படின்றது கஷ்டமானது தான். நீங்கள் குக்கிங் பண்ணணும், வெசல் வாஷ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸை மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாமே கஷ்டம்தான். பட் அந்த கஷ்டத்தை நீங்கள் டேக்கிள் பண்ணுறீங்களா இல்லை அந்த கஷ்டத்தில் உங்களை நீங்கள் மூழ்கடிக்கிறீங்களா அப்படின்றதான் இங்கே கான்செப்ட். பட் அதில் எஃப்ஜே கம்ப்ளீட்டாக அவரை லாஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா எஃப்ஜேக்குள்ளே நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது, ஒரு விஷயத்த புதுசாக அவன் ட்ரை பண்ணுவான், நம்மெல்லாம் பார்க்காத விதத்தில் பார்ப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் அவருக்கு வந்து திமிரு, இவர் சபரி அந்த பாயிண்ட்டை கரெக்டாக சொன்னார். ஏன்னா நாம் ஆல்ரெடி கேப்டனாக இருக்கோம், அப்போ அடுத்த வாரம் டெஃபினட்டாக நம்ம கேப்டன்சியில் இருக்க தானே போகிறோம். நம்ம ஒர்ஸ்ட்டாக பண்ணால் கூட என்ன, ஒரு 2 நாள் ஜெயிலில், ஒரு நாள் ஜெயிலில் போடுவாங்க, அதுவும் நமக்கு பிடிச்ச வியானா கூட போய் உட்காந்துக்கிட்டா அது இன்னும் ஜாலியாக இருக்கும் அப்படின்ற திமிர்லையா என்னன்னு தெரியல, அவர் டாஸ்க்கை ஒழுங்காகவே பண்ணலை. லைக் அவருக்கு தெரியும் அங்கே வந்து பார்வதிக்கு குக்கிங் தெரியாது, நினச்சா அவர் அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். அவர் தனியாக எஃபோர்ட் போட்டு எல்லாத்தையும் பண்ணியிருந்தா அவர் சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்துலையும் பார்வதிக்கு அவர் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணலை, அவர் பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுறாரு, கை கட்டாயிருச்சு. சரி அடுத்த நாள் கை கட்டாயிருச்சு, முடிஞ்ச முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பை சொல்லி கொடுக்குறதோ அவங்கள செய்ய வைக்கிறதோ எதுவுமே பண்ணலை. டாஸ்க் ஏதாவது கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்வதி சொல்லியிருந்தாங்க, நைட் முடிஞ்சால் டாஸ்க் பண்ணுவோம் அப்படின்னு. லைக் அது பண்ண முடியாதான், ஏன்னா இவங்களுக்கு ஒர்க்ஸே ரொம்ப நேரம் இருக்குது. குக் பண்ணணும், 3 வேளையும் குக் பண்ணணும், இடையில டீ காஃபி 2 டைம் கொடுக்கணும் அப்படின் போது ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ ஃபன் டாஸ்க் கண்டக்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டையும் அவர் பெருசாக அன்பாக பேசல. எப்பயாவது ஒரு தடவை என்னமோ தங்கம் செல்லம் அப்படின்னு பேசினாரே தவிர அதை ரம்யா கூட நோட் பண்ணி கரெக்டாக சொன்னாங்க, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட மட்டும்தான் ரொம்ப அக்கறையாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. ஏன்னா அவருக்கு வந்து அவரோட கோபம் தான் அந்த இடத்துல பெருசாக வருது. அன்னைக்கு ரம்யா வந்து சாப்பாடு கேட்கும்போது கூட நாங்கள் எல்லாருக்கும் ஈக்குவலாக வச்சுட்டு உனக்கு தரோம் அப்படின்றாரு. அவங்க பசிக்குதுன்னு சொல்லும்போது அதை அவர் இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி கன்வின்சிங்காக சொல்லி ரம்யாவுக்கு புரியுற மாதிரி இருடா கொஞ்சம் வெயிட் பண்ணுடா அப்படின்ற மாதிரி புரிய வச்சிருக்கலாம். பட் அவர் கோவமாக தான் அதை அட்ரஸ் பண்ணார். இருங்க எல்லாருக்கும் கொடுக்கணும், வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு அளவு அப்போ தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் கோவமாக தான் அட்ரஸ் பண்ணார். ஸோ அதெல்லாமே வந்து அவங்க வியானாக்கு மட்டும் அவர் அன்பாக இருந்தார் அப்படின்ற மாதிரி ரம்யா சொன்னாங்க. அண்ட் மோர் ஓவர் அதேக்கு தகுந்த மாதிரி தான் வியானாவும் பண்ணாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க நீ பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது, விக்கல்ஸ் ஆகட்டும் சுபிக்ஷாவாகட்டும் திவ்யா இவங்கெல்லாம் கான்ஸ்டண்ட்டாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வியானா நீ பண்ணுறது இரிட்டேட் ஆகுது, எங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நீ ஒரு பிளேவாக பண்ணாலுமே எங்களை இரிட்டேட் பண்ணுறது என்ன பிளே, நீ ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளேயே தான் எங்களுக்குள்ளேயே தான் நீ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போதும் சரி ஓகே அப்படின்னு அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு அதை பண்ணுறதுக்கு காரணம் என்ன பண்ணுவாங்க, வேர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணால் ஜெயிலில் போடுவாங்க. ஜெயிலில் போட்டால் தான் கண்டென்ட் இன்னும் பெருசாக இருக்குமே. ஏன்னா 2 பேர் இப்போ நம்ம கமருதீன் அண்ட் பார்வதி ஜெயிலுக்கு போனாங்க, என்னென்ன கதை ஓட்டினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். போன வாரம் சாண்ட்ரா அண்ட் திவ்யா அவங்களும் ரொம்ப பிடிச்சவங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸாக போய் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஜாலி, அந்த நேரத்தை அழகாக கவர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதனால நமக்கு உள்ளே போனால் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கும்.
ஆப்வியஸாக வியானா அப்படி தான் யோசிச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு அங்கே ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கும், நமக்கான ஒரு அவங்க பண்ணணும்னு நினைக்கிறதே வியானாலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாலண்டியராக அவங்க வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணி மற்றவங்கள பண்ணதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, ஓகே நமக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வேணும். இப்போ நேற்று அவங்களுக்கு அந்த மேக்கப் போடும்போது சரி, அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் தான் ஸ்க்ரீனில் கவர் ஆகும், நம்ம போய் ஒளிஞ்சுக்குவோம், நம்மளை தேடுவாங்க, அப்போ இது வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னு பண்ணுற பர்சன் தான் வியானா. ஸோ டெஃபினட்டாக இவங்க ரெண்டு பேருமே ஓகே நம்ம அங்கே போய் ஜாலியாக உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அதை நேற்றே உடச்சி விட்டுட்டாங்க. அது நம்மளோட அரோரா அவங்க ஃபர்ஸ்ட்டு யோசிச்சுட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி பண்ணுறாங்க, ஸோ நம்ம வந்து இவங்களை வேர்ஸ்ட் பர்ஃபார்மரில் போடக்கூடாது அப்படின்றத நேற்று இவங்க ரெண்டு பேரும் அரோரா அண்ட் சாண்ட்ரா பேசினாங்க. அப்புறம் சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா இவங்களுக்குள்ளெல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த பேரை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போடக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எஃப்ஜே கண்டிப்பாக போக வேண்டிய ஆள். ஆனால் பாவங்க Vinoth, அவர் ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். முடிஞ்ச அளவுக்கு கிளாஸில் டீச்சர்ஸை ஒபே பண்ணி நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்தார். பட் இதுங்க ரெண்டையும் இந்த காஜி கப்பலை தூக்கி உள்ளே போடக்கூடாது அப்படின்றதுக்காகவே வினோத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டாங்க. பாவம் இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர் ஒரு பாசி கோக்க அவர் ஒரு பாசி கோக்க அப்படின்னு சொல்லி கலர் கலர் பாசியாக செஞ்சு முத்துமணி மாலை அப்படின்னு பாடிக்கிட்டே கோர்க்க போகிறாங்க போல இருக்குது. ஸோ எஃப்ஜேக்கு ரொம்ப தேவை தான் இது. ஏன்னா உங்களுக்கு பிக் பாஸ் கொடுக்கறது இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ரொம்ப அவ்வளோ ஈஸியானது கிடையாது. யார் எப்போ வேணாலும் வெளியே போவாங்க. ஸோ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை யூட்டிலைஸ் பண்ணும். அதை விட்டுட்டு நான் இப்படி தான் பண்ணுவேன், எனக்கு டாஸ்க்கு கொடுத்தாலும் எனக்கு வியானா மட்டும்தான் முக்கியம், நான் வியானாக்காக தான் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி என்ன ஒரு ரோலில் இருக்காரோ அதை விட்டுட்டு வியானாக்காகவே தேடுறது, வியானா சாப்பிட வந்துட்டாளா, வியானா குளிக்க போயிட்டாளா, அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், இப்படி விளையாடுறதுக்கு நீங்களாம் எதுக்கு உள்ளே வரணும்? அண்ட் பிக் பாஸ் இன்னொன்று ஒன்று சொன்னார், அதுதான் ஒரு செருப்படியாக இருந்தது. என்ன அப்படின்னா, எப்போதுமே வந்து கேப்டன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரில் வர மாட்டாங்க, ஆனால் இந்த தடவை நீங்கள் கேப்டனையும் கணக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வேர்ஸ்ட் பர்ஃபார்மரில் எஃப்ஜே வந்ததுனால அவர் கேப்டன்சியில் போட்டி போட முடியாது அப்படின்னு சொன்னார். அது லைக் அது உண்மைதானா என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடி எஃப்ஜே கலாய்ச்சிருப்பார் வேர்ஸ்ட் பர்ஃபார்மரில் நான் ஆப்வியஸாக வியானாவை தான் சொல்லுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் இவரை வினோத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் பிக் பாஸ் கலாய்க்கிறதுக்காக எஃப்ஜேக்கு அதை சொன்னாரான்னு தெரியல. பட் பிக் பாஸ் சொன்னது என்ன அப்படின்னா, வேர்ஸ்ட் பர்ஃபார்மரில் வந்ததுனால எஃப்ஜே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, ஆனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் எஃப்ஜே அப்படின்னாரு. ஸோ என்னவா இருந்தாலும் எஃப்ஜேயோட ஆணவத்துக்கு பிக் பாஸ் கொடுத்த செருப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.